Sri Yadhavabhyudayam sargam 1 slokam 94. அவதாரிய புவோ பாரம் அவதாரோ மமாமராக அநாதி நிதனம் தர்மம் அக்ஷதம் ஸ்தாபயிஷ்யதி. அவதாரம் என்ற சொல்லின் பொருளை விளக்கும் ஸ்லோகம். அவதாரம் என்றால் இறங்கி வருதல். பெருமான் கூறுகின்றார், நான் இறங்குவதும் இறக்கி வைக்கவும் ஏற்றி வைக்குவோமே. பூமியினுடைய பாரம் இனி இறங்கிவிடும். அன்றியும் ஆதி அந்தமில்லாத தர்மத்தை நலிவு பெறாமல் ஏற்றி வைப்பதை என் அவதாரம் செய்துவிடப் போகின்றது. அவதாரிய புவோ பாரம் அவதாரோ மமாமராஹ. அவதாரிய புவோ பாரம் அவதாரோ மமாமராஹ. அநாதிநிதனம் தர்மம் அக்ஷதம் ஸ்தாபயிஷ்யதி. அநாதிநிதனம் தர்மம் அக்ஷதம் ஸ்தாபயிஷ்யதி. அநாதிநிதனம் தர்மம் அக்ஷதம் ஸ்தாபயிஷ்யதி. அவதார்ய புவோ பாரம் அவதாரோ மமாமராஹ. அநாதிநிதனம் தர்மம் அக்ஷதம் ஸ்தாபயிஷ்யதி.